ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிருந்தோம்னா உவரிக்கு போயிருந்தோம். ஊர்லேருந்து அசனம் கொடுத்துருந்தாங்க. அதனால் நாங்கள் வேன்லேயே போயிட்டோம். எங்கள் அம்மா ஃபேமிலி கூட எல்லோரும் போய், எங்கள் பசங்க, எங்கள் அம்மா அப்பா எல்லோரும் சேர்ந்து தான் போயிருந்தோம். நாங்கள் எங்கே அங்கே என்னென்ன பண்ணணுங்கிறத வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே உவரிக்கு வந்தாச்சு. உவரிக்கு வந்துட்டு அந்தோனியாரை பார்த்து கும்பிட்டுட்டு அப்படியே கடலுக்கு போனோம். உள்ளெல்லாம் போகலை, வெளிலேருந்து அப்படியே பசங்களை வச்சு, ஏன்னா பசங்க கடல்னால் ஒரே பயம் அவனுங்களுக்கு. இங்கேருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து மீன் தெரிஞ்சிச்சு.
என்ன பார்த்ததும் ஓடிட்டான்.
அந்த மீனை தான் வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம் கொஞ்ச நேரத்துக்கு.
நான் பார்த்துட்டேன்,
நான் வருது பாரு, அந்த அந்த பாத்தியா?
தெரியுது.
மீன் வருது.
மீன் தெரியுதா உங்களுக்கு? என்னதுல இருக்குது தெரியலையா?
தெரிஞ்சு
எனக்கு பார்த்துட்டேன் நான் எனக்கெல்லாம் தெரிஞ்சு பார்த்தா
அது கூர்ந்து கொஞ்ச நேரம் கவனிச்சதுக்கப்புறம்
சின்ன மீன் தான் நான்
நான் வருதுல்ல.
இருக்குது.
நிறைய இருக்குது பாத்தியா?
ம், மீன் தானே?
சின்ன மீன் இல்லை, ஃபுல்லாக சின்ன மீன்.
அப்புறம் மீனை வேடிக்கை பார்த்து முடிச்சிட்டு அங்கே வண்டியில் சுற்றுறதுக்கு அந்த மாதிரி காரில் இருந்துச்சு. என் பசங்க அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
நீ இரு, நான் ஸ்லோ பண்ணு.
அதனால் ஃபஸ்ட்டு பெரியவனை ஏற்றி வச்சிருந்தேன். அப்புறம் சின்னவன் நானும் உட்காருன்னு அழுதான்.
ஆ உட்காருங்க.
அவனையும் உட்கார வச்சோம்.
அந்த பெரிய கார்ல ஏறு.
ஆனால் அவன் வந்து கொஞ்ச நேரத்தில் அழுதுட்டு எந்திரிச்சிட்டான். பயந்து சுற்று லைட்டாக தான் சுற்றுச்சு, ஆனால் பயந்து எந்திரிச்சிட்டான். அப்புறமே பெரியவன் மட்டும் உட்காந்து கொஞ்ச நேரம் வண்டியில் உட்காந்து விளாண்டான்.
மெதுவா சுத்துமா, மெதுவாக சுத்திட்டு பரவாயில்ல.
ஆரோனுக்கு வேற சீட்டு மாறணுமா?
நோ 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 பீ மீங்க எஸ் நோவா எஸ் நோவா எஸ் என்ன சேர்ந்தாலும் அண்ணன் தம்பி.
ஆ சூப்பர். ஒன்றும் இல்லை. ஏய் எந்திக்காத. சரி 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 தூக்கிடு.
ரொம்ப நேரத்துல இருந்து தொடங்கு.
பையனா உட்கார.
எவ்வளவு நேரம்னாலும் இருப்பான் அவன் மட்டும் அசராம இருப்பான்.
சரணை சுத்தினா இப்படியே சரிஞ்சிருவான். இப்படியே அந்த பாதி சரிஞ்சு போயிடும்.
நீ அங்கேருந்து இது இருக்குல்ல சென்னையில் பெரிய பெரிய ராட்டுகள் அதில் வச்சு நீங்கள் இருக்கணும்.
இருக்க மாட்டான். சரி, இவன் கூட இருப்பான்.
அங்கே சரிடான் பாருங்க, அவன் சரிடா. அந்த சுத்துவோம்ல.
தலை சுத்துதோ? நேரா
நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்குது.
கண்ணை கண்ணை பிராமணங்க கண்ணை வச்சுக்கிட்டு
சரி, நான் பைவனை எங்க அம்மா கிட்ட வச்சுட்டு வரையும் அங்க உட்காந்துருக்கான்ல.
பரவாயில்ல, ஏற்றிருந்தேன். இது தாத்தா வந்தா எப்படி தாத்தா கீழ உட்காந்தாச்சு துணி விட்டுட்டு போயிட்டாவளா?
இருக்கு இருக்குடா.
அங்கதான் உட்காந்து. அது என்ன நேரம் வேண்டான்னு பின்னாடி கை சுத்தாவளா? வேற வெள்ளக்கட்டே தாத்தா.
பார்வையான பக்கத்துல உள்ள வேன் பண்ணி போய்.
இது நான் போலாமா? பேண்டு கிழிஞ்சிரும்.
ஜம்பிங்கா? ஆ ஜம்பிங். நம்ம ஊர் திருவிழாவோட தான் ஜாலியா இருக்கும்.
ம்.
ஆனா திடீர்னு ஏத்த மாட்டேங்கிறாங்க. கல்யாணம் முடிஞ்ச வீடே திருவிழா தெரியுமா? அதுல ஆமா, அன்னைக்கு நம்ம தோக்கலாம். அதான் ஞாபகம். அந்த அக்கா ஒரு அக்கா.
நீ துள்ளு ஜபர்சு, நீ கை பிடிச்சி நீ துள்ளு.
அப்படியே ஜம்பிங் பண்ணது கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு அப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தானுங்க.
கவனம் பயப்படுறாளே.
அப்புறம் விளையாண்டு முடித்ததும் அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுட்டு விளையாண்டுட்டு விளையாட விட்டுட்டு அப்புறம் போய்
அவ ந- நடிக்கா.
நீ துள்ளு, நீ அங்க தள்ளி வர போல, அங்க மண்டை
சாப்பிட போனோம். அசைவ சாப்பாடு சாப்பிட போனோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
தள்ளி போடல மாத்தி.
இதே மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.